நிழல் போல பேரதிர்ஷ்டம் உன்னை சுற்றி கொண்டது. என் பார்வை உன் மீது பட்ட இந்த நொடி முதல் உன் வாழ்விலிருந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகிவிடும். காற்று போல கண்ணுக்கு தெரியாதது இந்த அதிர்ஷ்டம். ஆனால் உயிரோடு இருக்கும் சக்தி போல உன் வாழ்க்கை நரம்புகளில் பாயத் தொடங்கும். முதன் முதலில் நம்பிக்கை என்ற தீபம் உன் மனதில் ஏற்றப்படும். அதிர்ஷ்டத்தின் பரப்புகள் எப்படி இருக்கும் என்பதை சொல்கின்றேன், கேட்டுக்கொள். திடீர் வாய்ப்புகள் உன்னுடைய கண்ணுக்கு தெரியும். சிலர் உன்னை நினைத்து நல்லது பேசுவார்கள். நட்பு, உதவி, வாய்ப்பு, பணம், ஆரோக்கியம் எல்லாமே பாகுபடுத்தி உன் பக்கம் நகரும் நேரம் இது. இந்த முருகன் நான் அதிர்ஷ்டத்தை உன் பக்கம் நகர்த்தி கொண்டிருக்கின்றேன். இந்த வாக்கை கேட்கும் நொடியே அதை நீ பெறக்கூடிய நேரம் தொடங்கும். மூன்று நிலைகளில் அந்த அதிர்ஷ்டம் வரும். முதலில் உன் உள்ளத்திற்குள் அமைதியாக குளிர்ந்த நீர் போல் அது மனதில் பரவும். பின்பு வெளி உலகில் சின்ன சின்ன அடையாளங்களை அது பரப்பும். நல்ல செய்தியாகவும் புதிய வாய்ப்புகளாகவும். வாழ்க்கையின் பாதையை உயர்த்தும் நிமிடம் முதல் பெரிய திருப்பம். அந்த திருப்பம் வரப்போகின்ற நேரம் அதிர்ஷ்ட காற்று உன்னுடைய வாழ்வில் வீசும். முருகனுடைய பார்வை விழுந்தால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் அகன்றுவிடும் என்பதை நீ அனுபவிப்பாய். நல்ல நேரத்தை அழைப்பாய். விதியை உயர்த்ததான் வந்திருக்கின்றேன். எந்த ஒரு காரணத்திற்காகவும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் இனி நீ பின் செல்ல போவது இல்லை. முன்னோக்கி முன்னேற்றத்தை நோக்கி உன் வாழ்க்கை பயணம் இனி இன்பமயமாக இருக்கும். ஒரு சில விஷயங்கள் உன் மனதை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்றது, காயப்படுத்தி கொண்டிருக்கின்றது. அவர்களையெல்லாம் நினைத்து வருந்தாதே. பேசும் வாய் ஆயிரம் பேசும். ஆனால் இந்த முருகன் உன் பக்கம் என்பதை நீ மறக்க வேண்டாம். சிலரால் நீ பட்ட அவமானங்களை நினைத்து வருந்துகின்றாய். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். எவ்வளவு பெரிய அவமானமாக இருந்தாலும் ஏமாற்றமாக இருந்தாலும் நொடி பொழுதில் அத்தனையையும் மாற்றக்கூடிய சக்தி எனக்கு இருக்கின்றது. அந்த அவமானத்தையே உன் தோளில் வந்து விழக்கூடிய பூமாலையாக என்னால் மாற்றி காண்பிக்க முடியும். இந்த முருகனை நம்பு. நொடி பொழுதில் பிறருடைய எண்ணங்களையும் மாற்றி விடுவேன், உன்னுடைய வாழ்க்கையையும் மாற்றி விடுவேன். காசு பணம் பெற்றிருந்தால் குற்றம் குறைகள் கண்ணுக்கு தெரிவதில்லை, அவர்களின் மீது விமர்சனம் பெரிதாக வைக்கப்படுவதில்லை. ஆனால் ஒரு சிறு முன்னேற்றம் கண்டால் கூட நீ பொறாமைப்படக்கூடிய நிலையில்தான் உன் வாழ்க்கை இருக்கின்றது. உன்னுடைய சிறு முன்னேற்றம் கூட பிறருடைய கண்களுக்கு பொறாமையாக வெளிப்படுகின்றது. ஆனால் இந்த நிலையை எல்லாம் நான் மாற்றி விடுவேன்.
உன் வாழ்க்கையில் வளத்தை கொடுத்து அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய விஷயங்களை நான் புரிய வைப்பேன். இந்த முருகனை நீ நம்பி வணங்க, அது மட்டும் போதும். பிறருடைய எண்ணம் எதுவும் உன்னை பாதுகாக்காது. என் மீதான எண்ணம் ஒன்றுதான் உன்னை பாதுகாக்கும் வளையம். நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாலும் என்னுடைய அருள் இருக்கின்றது, ஒரு காரணமும் இருக்கின்றது. அதனால் எல்லாம் நன்மைக்கு என்று நகர்ந்து கொண்டே இரு. உன் குடும்பத்தில் இணக்கமும் மகிழ்ச்சியும் நிச்சயம் அதிகரிக்கும். சண்டைகள் அனைத்தும் குறைந்துவிடும். விரைவான உயர்வை நான் உனக்கு தந்து மகிழ்விக்கப் போகின்றேன். ஆற்றல் பல மடங்கு பெருகி என்னுடைய அருள் முழுமையாக வரப்போகும் நேரம் இது. அதிர்ஷ்ட காற்று வீசும் இனி. எந்த ஒரு தொல்லையும் தொந்தரவும் பிறரால் ஏற்படாது. துன்பமோ தீங்கோ எங்கிருந்தும் வராது. உன்னை தேடி வரப்போபவையெல்லாம் நல்ல செய்தியும் புதிய வாய்ப்புகளும் இந்த முருகனுடைய அருளும் ஆசிர்வாதமும் மட்டும்தான். நீ எந்த இடத்தில் இப்பொழுது நின்றாலும் அந்த இடம் உனக்கு சொந்தமாகும். நல்லது நடக்கும்.